Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
செயற்கை கருத்தரித்தல் தொடர்பாக நடைபெறும் குற்ற சம்பவங்களை மையமாக வைத்து உருவாகியுள்ள அதர்ஸ் திரைப்படம் இதுவரை கண்டிராத ஒரு புதுவகையான கிரைம் த்ரில்லர் திரைப்படம் என அதன் இயக்குனரான அபின் ஹரிஹரன் தெரிவித்துள்ளார். புதுமுக இயக்குனரான அபின் ஹரிஹரன் இயக்கத்தில் பிரபல நடிகர் முனீஸ்காந்த் மற்றும் 96 திரைப்பட புகழ் கௌரி கிஷன், புதுமுக கதாநாயகன் ஆதித்யா மாதவன், கதாநாயகி அஞ்சு குரியன் ஆகியோர் நடிப்பில் உருவாகியுள்ள படம் அதர்ஸ். வருகிற 7ஆம் தேதி திரைக்கு வரவுள்ள இந்த படத்தின் ட்ரைலர் வெளியீட்டு விழா கோவை அவிநாசி சாலையில் உள்ள பிராட்வே திரையரங்கில் இன்று நடைபெற்றது. எபிக் தொழில்நுட்பத்துடனான பிராட்வே திரையரங்கில் படத்தின் இயக்குனர் அபின் ஹரிஹரன், நடிகர்கள் முனீஷ்காந்த் மற்றும் கதாநாயகன் ஆதித்யா மாதவன், கதாநாயகி கௌரி கிஷன் மற்றும் ரசிகர்களுடன் ட்ரைலரை கண்டு ரசித்தார்.
எனக்கே கேட்க மாட்டேங்குது. மைக்கில் வெயிட் பண்ணுறேன்.
ഉറക്കെ സംസാരിച്ച്. ഹലോ.
ஹலோ. ஒரு ஆம்பிளிஃபையர். எல்லாருக்கும் வணக்கம். கொஸ்டின்ஸ் வந்து வருதா இல்ல நாங்களே வந்து?
இல்ல, நீங்க ஃபர்ஸ்ட் படத்தை பத்தி சொல்லுங்க.
Yeah. எல்லாருக்கும் வணக்கம். பேசலாமா? நான் அபின் ஹரி.